அடுத்ததா ஐயா திரு தங்க அருணாச்சலம் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். நவகிரகத்தின் சூட்சமங்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுவார். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாகவும் அனைத்து ஜோதிட குரு மாணவர்கள் சார்பாகவும் குருமார்கள் சார்பாகவும் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்களுக்கும் இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஏழுமலை அவர் எனக்கும் குரு, அவர் எனக்கும் குரு. இங்கே வந்திருக்கக்கூடிய ரவி ஐயா சார் மகனூர் எங்கே இருக்காரு? அவர் வரல? ஆ சார் சரி. அந்த குருவுக்கும் மற்றுமுள்ள இங்கே வந்திருக்கக்கூடிய ஜோதிட சாம்பவான்களுக்கும் தங்க அருணாசலம் ஆகிய நான் சின்ன சேலத்திலிருந்து வந்து உங்களுக்கு உங்களுக்காக வணக்கத்தையும் மரியாதையும் கொடுக்க வந்திருக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். காலகண்டன் என்றும் கரைகண்டன் என்றும் நீலகண்ட சடாதர மூர்த்தி என்றும் சங்கரன், சதாசிவன், நிமலன், நிருதரன், இறையவன், சர்ப்பா பிரமன், சந்திரசேகரன், அடியவருக்கு இனியன், காலாகாலன், காமதகனன், கங்காளன், திரிபுர தகனன், திருலோக நாயகன், திரு அச்சாச்சரன், திரு சூளமழுமான் என்றிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த முக்கந்தாரை ஆகிய பரமக்கடவுளை வணங்கி என்னுடைய பாடத்தை துவங்குகிறேன். இப்போ ஈஸ்வரனுக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் என்று சொன்னேனே, அது எப்படி என்று யாருக்கா தெரியுங்களா? இல்லை. இப்போ அப்படியே கூட்டிங்க. ஈஸ்வரனுக்கு மூன்று கண்கள், நெத்தி கண்களை சேர்த்து. சக்திக்கு ரெண்டு கண் இடபாகத்தில் அஞ்சு, கங்காதேவிக்கு ரெண்டு, அஞ்சு ரெண்டு ஏழு. இவர் இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய மான் தோல், அந்த மானுக்கு ரெண்டு கண். அவர் யானையின் மீது அமர்ந்திருக்கிறார், அந்த யானைக்கு ரெண்டு கண். அந்த போர்வையில் உட்கார்ந்திருப்பார். எத்தனை ஆச்சுங்க? பதினொன்று. அவர் அணிந்திருக்கக்கூடிய பாம்பு சர்ப்பம் இருக்கிறதே, அது ஆயிரம் தலைகள். அந்த ஆயிரம் தலை உள்ள பாம்பிற்கு ரெண்டாயிரம் கண்கள். அதை மொத்தம் சேர்த்தால் ரெண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த முக்கந்தாரி ஆகிய பரமக்கடவுள். இப்போ அவரை வணங்கி என்னுடைய பாடத்தை துவங்குகிறேன்.
சார், இங்கே இடையில வந்து ஓம் என்றா போட்டிருக்கீங்க பச்சை கலரில். ஹலோ, ஓம் என்று போடலையா? சரி, ஏன்னா அதை போ அப்படி இருந்தால் அதை போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக உங்களை பணிவன்படி கேட்டுக்கொள்கிறேன். சகலத்திற்கும் உள்ள ஒரே மந்திரம் ஓம் தான். அதை நாம் கீழே போட்டு மேலே உட்காருகிறோம் என்றால் அது கஷ்டம். அதை சொல்வதற்காகத்தான் இதை முன்னால் பார்த்தோம், பின்னால் பார்க்கல. அது மாதிரி ஓம் என்ற மந்திரத்தை போட்டு மேலே உட்காருவதோ மிதிப்பதோ கூடாது. சரி, இப்பொழுது இந்த சாரபலன் சாரபலன் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளை சொல்லிடுறேன் உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக. இந்த சாரபலன் என்றால் என்னவென்று சொன்னால், இப்போ உதாரணமாக என் ஜாதகத்திலே சனி பகவான் பதினொன்று மிதுனத்தில் இருக்கிறார். அந்த மிதுனங்கிறவன் ஒரு ஆள், அது மிதுனத்தில் தான் சனி உட்காந்துருக்கார். சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை, ராகு நட்சத்திரம். அப்போ சனி பகவான் என்ன பண்ணுறார்? ராகு நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ ராகு தான் அங்கே வேலை செய்யணும். அந்த ராகு கையில் நான் சந்தையில் ஒரு பொருளை வாங்கி கொடுத்து என் வீட்டில் போய் கொடுத்துட்டு வான்னு சொல்கிறேன் ஒரு ஆளுகிட்ட. அவன் என்ன பண்ணுறான், சந்தையில் பொருளை வாங்கினவன் ராகு அவர் இருந்தக்கூடிய நட்சத்திரம் குரு நட்சத்திரம். அவன் ஒரு பையன்கிட்ட கொடுத்து வேண்டாம் போய் வாத்தியார் வீட்டில் கொடுத்துரு அப்படின்ட்டு அவன் போயிடுறான். அந்த குரு பையன் தேடி பிடிச்சி கொண்டு வந்து அதை கொடுக்க வரும்பொழுது அவன் சுக்க சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்கார் குரு. அப்போ அங்கே சுக்கிரன் ஒரு பெண்கிட்ட கொடுத்துட்டு அவன் போயிடுறான். அம்மா இது கொஞ்சம் வாத்தியார் விட்டு கொடுத்துடணும். அந்த அம்மா எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணிச்சுன்னா, அந்த சூரியன், அந்த சுக்கிரன் இருந்தது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ சூரியன்கிட்ட ஒப்படைச்சு, சூரியன் தான் எனக்கு லக்னாதிபதி, சூரியன் ஆட்சி. அப்போ எப்படியோ அந்த ராகு கையில் இருந்த ஒரு பொருள் ஆள் மாறி மாறி வந்தாலும் அது சேரக்கூடிய இடத்திலே வந்து சேர்கிறது. அப்போ அந்த சூரியனுக்கு பிற்பாடு சூரியன் வேறு யார்கிட்டாச்சும் கொடுக்குறானா அப்படின்னு பார்க்கணும். அந்த சூரியன் திருப்பி சுக்கிரன் தான் கொடுக்குறான், சுக்கிரன் திரும்பி சூரியன் கொடுக்குறான். சார பரிவர்த்தனை. ஆகையினால அங்கே சூரியன் தான் அவர்கிட்ட அந்த பொருள் வந்து சேர்ந்துருச்சு. இதுதான் நாம் வந்து ஒருவருடைய ஜாதகத்திலே ஒரு கிரகம் நீச்சமாகிவிட்டால் ஐயோ போச்சேன்னு நாம் சொல்லக்கூடாது பதில். அந்த நீச்சமானவர் யார்கிட்ட எந்த நட்சத்திரம் அவர் யாராகிட்ட விட்டு ஒரு நன்மையான நட்சத்திரத்திலே கொண்டு வந்து விடும் பொழுது அவர் கேந்திரமோ திரிகோணமோ நன்மையான இடத்துல இருந்தால் அந்த நீச்சம் பெற்ற கிரகங்கள் அதுக்குரிய காலகட்டத்தில் பலன் கண்டிப்பாக தரும். இதுதான் சாரம். நம்ம நீச்சமாச்சு நீச்சமாச்சு அஸ்தமானமாச்சுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இது சாரம் எடுக்கிறதுக்கு இது ஒரு வழி. அதே போல் நான் நிறைய பேசலான்னு வந்தேன். ஆனால் கொஞ்சம் எனக்கு அங்கேருந்து வரும்போதே எனக்கு ஒரு அரை மணி தான் டைம் கொடுத்தாரு. அதனால் என்னுடைய தலைப்பை நான் மாற்றிக்கிட்டேன். நான் இப்போ நிறைய பேசுவேன். ஏன்னா நான் வந்து சுயமாகவே எல்லா புக்கையும் படித்து படித்து பாயிண்ட் எழுதி அதிலிருந்து நான் தேர்ச்சி ஆனவன். நான் எந்த ஆசிரியத்தையும் படிக்கலை, எந்த கூட்டத்துக்கும் போகலை, எல்லாத்தையும் படித்து நானே ஒரு நோட்ஸ் எடுத்து இப்போ அது ஒரு புஸ்தகமாக கூட ஆக்கி குறைந்தது ஐம்பது ஐநூறு புஸ்தகத்துக்கு மேலே விற்றுருக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற சார் எஸ்கே சார் வாங்கியிருக்காரு, இவர் இந்த குருவை வாங்கியிருக்காரு, நிறைய பேர்கள் குருமார்களையும் வாங்கியிருக்காங்க. அது புக்கை வந்து உங்களுக்கு கையில் வச்சுக்கிட்டே சொல்லி சொல்லிடலாம். அந்த புக்கை இங்கே வச்சுருக்கிறேன். அது ஏற்கனவே ஆயிரம் ரூபா விற்று கொண்டு இருந்தேன். இப்போ எழுநூற்றி ஐம்பது ரூபா அது குறைச்சிட்டேன். அது அவ்வளோ பெரிய புஸ்தகம், அது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுது. அது வேணுமென்றால் வாங்கி கொள்ளலாம். அதையே உங்களுடைய பயிற்சிக்கும் எதிர்காலத்துக்கும் எல்லா சப்ஜெக்டும் அதில் இருக்கு. நான் ஒரே ஒரு அஷ்டவர்க்க பலனை தான் சொல்லி கொடுத்த ஒருத்தனுக்கு, அவன் மட்டும் அதை மட்டும் வச்சுக்கிட்டே போய் நாமளும் சொல்லி சொல்லலாம். அஷ்டவர்க்கத்தை வைத்துக்கொண்டே ஒரு ஜாதகத்தை பூராவும் சொல்லலாம். அந்த கணக்கு அதில் இருக்கிறது. அதை ஒருவனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அவன் தூக்கிட்டு போய் மெட்ராஸில் பெரிய பெரிய சினிமா நடிகர் வீட்டெல்லாம் அந்த கணக்கை சொல்லி சில சம்பாதிச்சுட்டு வந்துட்டான். அதுக்கு பிற்பாடு அவன் ஜோதிடத்தை சரியாக கவனிக்கலை, விட்டுட்டான். இப்போ சமீபத்தில் நேற்று தான் நான் இங்கே வரும்போது ஒரு ஃபோன் அடித்தான். ஐயா நான் கடக லக்கணம், சனி எட்டில் இருக்கிறாரு, எப்படிங்க நிலமைங்கிறான். அப்புறம் சொன்னேன், போன வருஷத்தில் குறைஞ்சது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு. என்னன்னு கேட்டான். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே கிணத்துல வெந்து விட்டீங்க. அதுக்கு அப்புறம் கா காரணம் ஜோசியத்தை பேசணும், அதனால் பேசினேன். ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்க. அப்புறம் காப்பாற்றிக்கிட்டாங்க, பறிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா சனி எட்டில் சார் கடகலக்கணத்துக்கு எட்டிலிருந்து சனி ஆட்சி பெற்றதால் எட்டாம் இடம் பாதகஸ்தானம். அது அது மாதத்துக்கு பானை கண்டத்தையும் கொடுப்பார், கண்டம் கொடுத்து விட்டார். அது வந்து தப்பிச்சுக்கிட்டேன்ட்டான். திருப்பி என்ன சொன்னேன், அதே சனி பகவான் அவர் ஆட்சி பெற்று அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அது ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், கடகத்துக்கு ரெண்டாம் இடம். இப்பொழுது உனக்கு திடீர் என்று பணம் வர வந்திருக்கும் என்று சொன்னேன். ஒரு கோடி ரூபா வந்திருக்குன்னு சொல்கிறான். ஏன்னா ரெண்டாம் இடம் வருமானம், எட்டாம் இடம் ஆயுள்ஸ்தானம்னு சொல்கிறான். ஆனால் எட்டுக்குடிய கிரகம் ரெண்டாம் இடத்திற்கு வந்தாலும் ரெண்டை பார்த்தாலும் பெரும் பணம் வந்து சேரும் என்று ஒரு பாயிண்ட் சொன்னேன். அவன் சரி என்று சொன்னான் நேற்று. அவன் இப்போது ஒரு சினிமா படம் எடுப்பதற்காக என்னையும் வச்சு உன்னை வச்சு தான் உனக்கு கதையை ரிலீஸ் பண்ணும், பூசை போன்னு. சரி நான் வரண்டாப்பா அப்படின்ட்டு அவன் தான் இப்போ அடிக்கடி ஃபோன் போட்டுக்கிட்டு இருக்கான். அதை நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன்.
அந்த ஒரு பலனைத்தான் அந்த ஒரு பலன் அவன் சோசியம் சொன்ன ஒரு படம் ரெண்டு பாயிண்ட் புதுசாக எழுதிட்டு வந்தார். ஒரு சாட்டா அவங்களுக்கு புரிகிற மாதிரி. இது வந்து சராஸ் போட்டு ஆள் ஒன்று கொடுக்கலான்னு பார்த்தோன்னு டைம் இல்லை. இன்னும் சிம்பிளாக தான் இருக்கும், அது உங்களுக்கு தேவைப்படும். நல்லா வேணால் பார்த்துங்க. ராகு கேது ராகு கேது எத்தனையோ பலன்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். ராகு ரிஷபத்தில் இருக்கார், கேது வந்து விருச்சிகத்தில் இருக்கிறார். இந்த ராகுக்கும் கேதுக்கும் இடைப்பட்ட ஸ்தானம் ஒரு புள்ளி, நடு கட்டம். அப்படின்னா ராகு இருக்கிறது வந்து நாலாம் இடம் எண்ணிட்டு வாங்க. ராகு இருக்கிறது வந்து பின்னால் தானே வரும். என்ன நாலு, அதான் இந்த கட்டம் என்ன நாலு கும்பம், இது சிம்மம். அப்போ ராகு கேதுக்கு அந்த இடைப்பட்ட அந்த புள்ளிகள் புள்ளிகள் இருக்குதே நடு இடம் ரெண்டுக்கும் மத்தியில். இது முக்கிய மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்கள் சொல்லிவிடலாம். அந்த ராகுக்கும் கேதுக்கும் இடையிலே இடைப்பட்ட அந்த புள்ளியிலே ஒரு சூரியன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அது தந்தைக்கு சரியில்லை, தந்தை உறவு இல்லை. அதில் சந்திரன் இருந்தால் தாய் சரியில்லை, தாய்க்கு உடல் சரியில்லை. செவ்வாய் எப்படி, புதன் எப்படி, மாமன் சரியில்லை, கல்வி குறைவும். சுக்கிரன் மனைவிக்கு சில இடையூறுகள் கஷ்டம். சனி ஆயிலையும் கொடுப்பார், தொழிலையும் கொடுப்பார், அது சில குறைந்தபட்சமான வருமானம் போகும். இப்படி அந்த ராகுக்கும் கேதுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய நடுவிலே மற்ற கிரகங்கள் இருந்துவிட்டால் அந்த கிரகங்கள் பாதிப்பு குறையும். பாதிப்புகள் குறையும். நமக்கு பாதிப்பு பூரா வந்துன்னு சொல்லக்கூடாது, பாதிப்பு குறையும். ஏன் குறையும்? இப்போ நான் சொன்ன மாதிரி சார பலனில் நன்மை பெறலாம், அல்லது பார்த்த கிரகம் பலன் கொடுக்கலாம். ஆக பல வகையிலும் மாறும். இருந்தாலும் இது ஒரு கண்டிப்பாக அந்த பலன் குறையும் என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது புரியுதுங்களா ஐயா? இப்போ நான் சொன்னது தெரியுதா? அடுத்தது பாதகாதிபதி. பாதகாதிபதி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சரராசிக்கு பதினோராம் இடம், திரராசிக்கு ஒன்பதாம் இடம், உபயராசிக்கு நாலாம் இடம். இந்த பாதகாதிபதி இப்போ உதாரணமாக ஒரு திரராசி சொல்கிறேன்னு, திரராசி விருச்சிக லக்னம், அதுக்கு பாதகாதிபதி சந்திரன். சந்திரன் அவரிடத்திலே தான் இருக்கிறார். ஆனால் பாதகாதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் அவரிடத்திலே இருந்தாலும் அவர் அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி தான். இந்த அந்த கிரகம் ஒரு நாலாம் இடத்திலே வந்து உட்காருகிறது என்றால் விருச்சகத்துக்கு நாலில். அப்போ அங்கே தாய், வண்டி, வாகனம், பூர்வீக கஷ்டம்லாம் கொஞ்சம் குறையும். அதுபோல் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகமும் சரராசிக்கோ திரராசிக்கோ உபயராசிக்கோ பாதகாதிபதிகள் பாதக ஸ்தானத்தில் நின்றால் நின்ற இடத்திற்கும் அது இருக்கக்கூடிய பாவத்திற்கும் பலன்கள் குறைந்து நடக்கும். பாவாதிபதிகள் அப்படி ஒன்று ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டு, பணம் எப்படி வரும் என்று பல வகையில் சொல்கிறார் நம்ம தலைவர். எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நான் அந்த பழைய புக்கு, அது என்னன்னு சொல்கிறது, பழைய புக்குங்க இல்லை சார், பழைய புக்கு, பழைய சோசியல் சோதனை முறைங்கிறது பாரம்பரியம். நான் பாரம்பரிய ஜோதிடத்தை நன்றாக படித்து கொண்டு வந்திருந்தேன். அந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் ஜோதிடத்தின்படி தான் பலன் சொல்லிட்டு இருந்தேன். இப்பொழுது ஒரு புதிதாக பாடம் நடத்தக்கூடிய பெரியவர்களுடைய பாடத்தை கேட்டு இந்த பாயிண்டை சொல்கிறேன். பணம் வரும் வழி. உதாரணமாக எல்லோருக்கும் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் நல்ல ஞாபகம். இதெல்லாம் பணம் வரக்கூடிய இடங்கள். இரண்டாம் இடம் தனம், குடும்பம், படிப்பு எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். அதிலே ஒரு கிரகம் இருந்து அந்த லக்னத்திற்கு உதாரணமாக ஒரு சிம்ம லக்னத்திலே ஒரு ரெண்டாம் இடத்திலே ரெண்டு கோடி ஒரு புதன் ஆட்சி பெற்றிருந்தால், ரெண்டு கோடிய புதன் ஆட்சி பெற்றிருந்தால் அவருக்கு ஒரு தனம் பணம் வரும். அதே போல் ஐந்தாம் இடத்து பூர்வீகம், அந்த ஐந்தில் பூர்வீகத்தில் சேர்த்து வைத்த பணங்கள் எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் திடீரென்று பல வகையில் பணம் வரும். இப்போ அந்த பையனுக்கு பணம் எப்படி வந்துச்சுன்னா ரியல் எஸ்டேட்டில் வந்துருக்கு. அதுபோல் இந்த எட்டாம் இடத்துக்கு கிரகம் ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் அதிக பணம் வரும். பதினோராம் இடம் லாபஸ்தானம், அதிலே ஒரு கிரகம் இருந்து ஒரு நன்மையான திசைகள் நடக்கும் பொழுது அவனுக்கு பணம் வரும். ஆக பணம் வரக்கூடிய வழி ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினோராம் இடங்கள். அப்புறம் அந்த லக்னாதிபதி ஜாதகத்திலே உச்சம் பெற்றிருந்து அதை குரு பார்த்தால் அவருக்கு பணம் வரும். உதாரணமாக ரிஷப லக்னம், சுக்கிரன் மீனத்திலே உச்சம் பெற்றிருக்கிறார், அவரை குரு நேராக பார்ப்பதால் பணம் வரும். அடுத்தது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இவைகளெல்லாம் உபயராசிகள். இந்த உபயராசிகளிலே ராகு கேதுகள் இருந்தாலும் பணம் வரும். உபயராசிகளிலே ராகு கேதுகள் இருந்தாலும் பணம் வரும். அது ஒரு பாயிண்ட். அடுத்தது ஒரு உதாரணமாக ரிஷப லக்னம், ரெண்டில் குரு இருக்கிறார். ரெண்டாம் இடம் பணம் வரக்கூடிய இடம் தானே, குரு ஆட்சி தானே பெற்றிருக்கிறார். ஆனால் பணம் வராது. ஏன் வராது? குரு அந்த வீட்டுக்கு காரக பாக நாஸ்தியாக இருக்கிறார், அதனால் அங்கே பணம் வராது. அதே மகர ராசிக்கு ரெண்டிலே சனி இருக்கிறதாக வைத்துக் கொள்வோம். அப்போ மகர லக்னத்திற்கு உடையவர் சனி, ரெண்டு கூடியவர் சனி, அவருடைய வீடாக இருப்பதால் அந்த சனி ரெண்டில் இருந்தால் அவருக்கு பணம் வரும், அது நாஸ்திக்கு வராது. இது குரு தான் அப்படி வருவார். அடுத்து ஒரு ஜாதகத்திலே சிவராஜ யோகம் என்று ஒரு பெரிய யோகம். குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய யோகம் உண்டாகும். அதுதான் வேலை வாய்ப்பு அது இது எல்லாமே பெரிய மனிதனாக உயர்வதற்கு ஒரு காரணம் சிவராஜ யோகம். ஆனால் அந்த யோகமே அந்த யோகமே எல்லோ சில இடங்களிலே யோகத்தை கொடுக்கவில்லை. எப்படி என்றால், சிம்மத்திலே சூரியன், அதிலே போய் குரு இருக்கிறார், அதிலே குரு இருக்கிறார். அங்கே குரு என்ன பண்ணுகிறார்? அஸ்தமனம் ஆயிடுறார். அப்பொழுது அங்கே சிவராஜ யோகம் வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அதே போல ஆனால் சூரியனை குரு பார்க்க வேண்டும். பார்வை பலன் யோகம் செய்யும், பார்வை பலன் யோகம் செய்யும். சேர்க்கை தான் அங்கே சரியில்லை என்று சொல்கிறோம். ரிஷப லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு சூரியன் நாலாம் இடம், குரு எட்டாம் இடம். அப்போ எட்டு கோடியர் வந்து நாலில் சேரும் பொழுது அந்த ரிஷப லக்னத்திற்கு பலன் கிடையாது. அதே போல் மிதுன லக்னத்திற்கு சூரியன் மூணு கூடியவர், குரு ஏழு கூடியவர். மிதுனத்து ஏழு கூடியவர் பாதகாதிபதி, அவர் போய் அங்கே சேரும்போது அந்த சிவராஜ் யோகம் அங்கே தடைபடும். அதே போல் மகரத்திற்கு சூரியன் எட்டாவது வீடு, குரு பன்னெண்டாவது வீடு. இப்போ பன்னெண்டு எட்டும் கூடினால் அங்கே அந்த சிவராஜ் யோகம் வேலை செய்யாது. அதே போல் கன்னியிலே சூரியன் குரு ஏழு கூடியவர், அவர் வந்து இதில் சேரும் பொழுது பன்னெண்டு கூடிய சூரியன் ஏழு கூடியவர் குரு ஒரு பாதகாதிபதி, அந்த கன்னி ராசிக்கும் வேலை செய்யாது. ஆக ரிஷபராசி, மிதுன ராசி, மகர ராசி, கன்னி ராசி, சூரியனும் குருவும் சேரக்கூடிய இடம். இவர்கள் எல்லாம் பாதகத்தை தான் செய்வார்கள், அங்கு நன்மை செய்ய மாட்டார்கள் என்பதை உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து எனக்கு ஒரு அனுபவத்தில் வந்த ஒரு எண்ணத்தை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன்.
நாம் எல்லாம் குழந்தையாக இருக்கும்போது, உதாரணமாக நான் ஐந்து வயது இருக்கும்பொழுது மக்கள் எல்லாம் வேலைக்கு சென்றால் எந்த பொருள்களை அறுவடை செய்கிறார்களோ அதைத்தான் கூலியாக பெற்று வந்தார்கள். நெல் அறுத்தால் நெல், சோளம் அறுத்தால் சோளம், கடலை வெட்டினால் கடலை, இதுதான் கூலியாக கொடுத்தார்கள். அப்பொழுது யார் இதை நிர்வாகம் பண்ணியிருப்பார்கள் என்றால் சுக்கிரன் தான் இந்த தானியர்களுக்கு அதிபதி. அவர் அந்த இருபது வருஷ காலம் அந்த மாதிரி மக்களுக்கு நன்மை செய்திருக்கிறார் என்று என்னுடைய யோகம். அடுத்தாப்புல பணம் மொட்டை ரூபாய் என்றும் தம்படி காசு, காசுகள், பணம், துட்டெல்லாம் வந்ததில்ல, அது அப்பொழுது குருவுடைய ஆதிக்கம். ஏன்னா காசு காசு பணமெல்லாம் குருவை சேர்ந்தது. அந்த காசு பணங்கள் நடமாடுகிற பொழுது அதுக்கு குரு ஆதிக்கம் என்றிருப்பார் என்று நான் யூகித்தேன். அந்த குரு போன பிற்பாடு இப்பொழுது பணம் எப்படி ஆகிவிட்டது என்றால் எல்லாம் நோட்டாகிவிட்டது, எல்லாம் அச்சடித்து பேப்பர் ஆகிவிட்டது. இந்த பேப்பருக்கு யார் அதிபதி என்றால் புதன் அதிபதி. அதனால தான் அந்த புதன் போது பாருங்க, அங்கே போய் பணத்தை கொட்டுறாங்க. எங்க? திருப்பதியில். திருப்பதியில் அதனால் இப்போ நோட்டை கொட்டுறாங்க. அப்பொழுது அவர் புதன் ஆதிக்கம் பண்ணியிருக்கார் என்று நான் யூகித்தேன். அதுபோக இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால் ஆன்லைன், இந்த செல்லிலே பணம் அனுப்புகிறோம், இந்த செல்லிலே பணம் எடுத்துக்கலாம். இது யாருடைய அதிகாரம் என்று நாம் யோசித்தால் ராகு கேதுகள் யோகம், ராகு கேதுகள் கையில். இப்ப ராகு கேதுகள் ஐயா கையை நீட்டின மாதிரி தெரிஞ்சது. இப்பொழுது ராகு கேதுகளுடைய அதிகாரம், அதனால் இந்த ஆன்லைன் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல தலைவர்களே, அந்த ராகு என்பதுதான் காளி, கேது என்பது விநாயகர். அந்த ராகு கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஆடு மாடு வெட்டுறதுக்கும் பிரியாணி போடுறது மாதிரி. இங்கே விநாயகரை ஊர் ஊராக தூக்கிட்டு போய் வணங்கிட்டு போய் சேத்துல போட்டு மிதிக்கிறான்னு என்ன பாருங்க. கடவுளையும் கும்பிட்றான், கடவுளையும் மிதிக்கிறான், கடவுளையும் கும்பிட்றான், கடவுளையும் அழிக்கிறான், திட்டுறான். இப்போ இந்த நவீன காலத்திலே இந்த ராகு கேதுகள் தான் செயல்படுகிறது என்பது என்னுடைய கருத்து. இது ஒரு பதினெட்டு இது ஒரு பதினெட்டு வருஷம் வைத்துக் கொள்வோம், இது ஒரு பதினைந்து வருஷம் வைத்துக் கொள்வோம். இதுக்கு மேல் நடக்கக்கூடிய நமக்கு பின்னால் வரக்கூடிய வாரிசு வாரிசுகள் அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும், அவர்கள் வழி நடக்கட்டும், அவர்கள் பிரபஞ்சம் அவர்களை காப்பாற்றட்டும். ஏன்னா நாம் போய் சாபம் கொடுக்கக்கூடாது. அவர்களெல்லாம் நாமளே நாமளே பல பேர் தப்பும் பண்ணுறோம், கடவுளையும் வேண்டிக்கிறோம். ஏன்னா நான் மட்டும் யோகியன்னு சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு தவறு நடக்கும், அதுக்கெல்லாம் நம்ம ஆண்டவன்கிட்ட வேண்டி கொடுக்கிறோம். ஆனால் கடவுள் உண்டு இல்லை என்று கூறுவாரும் அது மறுப்போரும் நிறைய பேர்கள் இருந்தாலும் இப்பொழுது தெய்வங்கள் எல்லாம் யார் என்று தெரிந்து கொண்டோம். இந்த ஒன்பது நவகிரகம் தான் தெய்வங்கள்.
இந்த ஒன்பது நவகிரகங்களும் தான் தெய்வங்கள். அஞ்சு பஞ்சபூதங்கள் உள்ளே இவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான் இந்த உலகத்தினுடைய நடைமுறைகள். அதை தான் கிரகத்தினுடைய நடைமுறையை நான் பேச வந்தேன். திடீரென்று கொஞ்சம் குறைத்து பேசுங்கள் என்று சொன்னதால் நான் அது அதிகமாக இங்கே பேச தெரியும். இல்லைன்னா நான் ஏதோ ஒரு தலைப்புல பேசணும்னா கூட நான் பொழுதுக்குமே பேசக்கூடிய ஒரு வல்லமை எனக்கு உண்டு. நான் ஆசிரியர் பணியில் இருந்தவன். நான் கையெழுத்தில் அழகாக எழுதுவேன். பாருங்க, இது நேற்று எழுதின கையெழுத்து தான். இது நேற்று எழுதின கையெழுத்து. கையெழுத்து போட்டியிலே தமிழ்நாட்டிலே பரிசு வாங்கி முதல் பரிசு வாங்கியிருக்கிறேன். ஓவியப் போட்டியில் பரிசு வாங்கியிருக்கிறேன். நாடகம் நடித்தல் பரிசு வாங்கியிருக்கிறேன். தெருக்கூத்து ஒரு ஆயிரம் ஊருக்கு மேல் தெருக்கூத்து ஆடியிருக்கிறேன். தெருக்கூத்து பல வகையில் நானே கதையை எழுதி கொடுத்து அந்த கதையை இப்படி ஒரு அரசனுடைய கதை போல் நடித்து காட்டியிருக்கிறேன், பரிசு வாங்கியிருக்கிறேன். இப்போ ஜோதிடத்திலும் உங்கள் முன்னால் வந்து சுந்தரராஜன் அவர்கள் என்னை கூப்பிட்டு கொண்டு போனார். எங்கே கோயம்புத்தூர் மாநாட்டுக்கு சொல் ஆச்சாரிய என்று பட்டம் கொடுத்தார்கள். அதுபோல் சென்னைக்கு போனேன். சென்னையிலே ஒரு மீட்டிங்கில் விழுப்புரம் மாவட்ட தலைவராக ஒரு பொறுப்பு கொடுத்தார்கள். மற்றும் பல இடங்களிலே சர்டிஃபிகேட் கொடுப்பது எனக்கு பெரிதில்லை. எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டு இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வயது கரெக்டாக எண்பது முடிந்து விட்டது. மூன்று மாதம் நடக்கிறது. ஆனால் எனக்கு எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லை. ஒன்னே ஒன்று தான், இந்த கால் பாதம் மட்டும் மறுத்து போகிறது. நானும் எத்தனையோ வைத்தியங்கள் பண்ணுகிறேன், அது என்ன டாக்டரும் சரி பண்ண முடியல. என்ன தான் படித்தாலும் கூட தெரியல. மெட்ராஸு பார்த்தேன், இங்கே கோயம்புத்தூர் பார்த்தேன், சேலம் எல்லா இடத்துலையும் பார்த்து தான் இருக்கிறேன். ஆகையினாலே எனக்கு கடவுளும் எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்கல. நான் பென்ஷனும் வாங்குகிறேன், ஜோதிடமும் பார்க்குறேன், ஜாதகமும் அஷ்டவர்க்கத்தோடு எழுதி கொடுப்பேன். என எல்லா திறமையும் பற்றிருக்கிறேன். அதனால் உங்களுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்வது நன்மை. ஏன்னா நம்ம நம்மளுடைய அறிவுக்கே நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகலாம் அப்படி. இப்போ என்னுடைய வாழ்க்கையை நானே தெரிஞ்சுக்கிட்டேன். எப்போ இருபது வருஷம் முன்னால் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு வேகமாக நடந்துட்டு வந்துட்டேன். புரியுதுங்களா? ஆகையினால நீங்கள் எல்லோரும் படித்து அறிவை பெருகி கொண்டு நமக்கு நமக்காக நம்மளால் ஆன உதவிகளை மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன். நிறைய பேருக்கு வீட்டு லோன் வாங்கி கொடுத்துருக்கேன், நிறைய பேர்த்துக்கு வீடு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன், நிறைய பேர்த்துக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் முடிச்சிருக்கிறேன், நிறைய பேர்த்துக்கு பஞ்சாயத்து பேசி தீர்த்துருக்கிறேன். அதனால் என்னை நாட்டு வைக்கணும்னு கூட சொல்லுவாங்க. நான் அண்ணாத்தோட மாதிரி குள்ளமாக இருந்தாலும் நான் ஒரு பெரிய கூட்டத்தையே மிரட்டக்கூடிய ஆள். காரணம் என்னவென்றால் சூரியன், புதன், குரு, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேர் என் லக்னம் சிம்ம லக்னத்தில் இருக்கிறார்.
சந்திரன் ஏழில் இருக்கிறான், சந்திரன் ஏழில் இருக்கிறான், ரச கேசரி யோகம் பெற்றவன். புதன் லக்னத்தில் இருக்கிறார், ரெண்டிலே சுக்கிரன் நீச்சம் பெற்றார். ஆனால் நீச்சம் பெற்ற லக்னாதிபதி ஆட்சி பெற்ற உணர்வு நீச்சப்பங்க ராஜயோகம், நீச்சப்பங்க ராஜயோகம், புதன் ஆதித்யா யோகம், தர்மம் ஒன்பதுக்கு பத்து கூடிய ஒன்று சேர்ந்ததால் தர்ம கர்மாதிபதி யோகம். ஆனால் இவ்வளவும் சேர்ந்து ஏன் வாழ்க்கையிலே ஒரு ஆசிரியரோடு நின்றுட்டேன்? எங்கெங்கே போயிருக்கலாம் இந்த லோகமெல்லாம். ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட், இந்த மூணு பேரும் ஒரு இடத்துல இருந்தான். சூரியன், சூரியன் ஆடுறவன் அவன் ஆட்டக்காரன், புதன் வாக்காதிபதி அவன் வாத்தியார், குரு பிரம்மா பிறந்த கதையை உங்களுக்கு எழுதி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். இதைத்தான் கொடுத்தாரு எனக்கு. இதை இவருக்கு மூணு பேர்த்துல ஒருத்த யாராவது தகுந்திருந்தா கூட, அவன் ஒரு நல்ல இடத்துல இருந்தா கூட அவராவது எனக்கு ஒரு பெரிய நன்மை செஞ்சிருப்பார். ஆனால் எல்லாம் கொடுத்தார்கள். எல்லாம் நான் பதினஞ்சு ஏக்கர் நிலம் பட்டா பண்ணினேன். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்பது பத்து கோடி தர்ம கர்மாவதி யோகம் பெற்றாலும் அவர் சுக்கிரன் நீச்சமாகிவிட்டார். ஆகையினால் சொத்துக்கள் எல்லாம் ஏதோ பிள்ளைகள் படிப்பதற்கும் கல்யாணம் பண்ணுவதற்கும் வீடு கட்டுவதற்கும் ஊர் பொது தொண்டு செய்வதற்கும் பல வகையிலே மக்களுக்கு நான் பயன்படுத்தினேன். என் சொத்து கை இன்னைக்கு இருந்திருந்தால் நான் இங்கே வரும் வரணும்னு சொல்ல முடியாது. இதை படிச்சு நான் சொல்ல முடியாது. ஏன்னா பத்து ஏக்கர் இருந்தால் எப்படி இருக்கும்? வருவேனா? வர முடியாது. அது என்ன இதெல்லாம் வந்து உங்களெல்லாம் பார்ப்பதற்காகவே கடவுள் என்னை ஒதுக்கி விட்டார் என்று நினைக்கிறேன். சரி, அனைவருக்கும் நான் நிறைய பேசுவேன், அதுக்கு வாய்ப்பு நேரம் இல்லை. மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற கருதி என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க.
ஐயா ஐயா வந்து சின்ன சேலம் தான், எனக்கு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் இருக்காரு. ஆனால் எங்களுக்கு தெரியாது. அவராக கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் மீட்டிங் வரேன்னு சொன்ன பிறகுதான் சின்ன சேலத்தில் இப்படி ஒரு ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, வாத்தியார் இருக்கிறாருன்னு தெரியும். அவர் தான் சொன்னார், சூரியன் சுந்தரராஜன் ஐயாவுக்கெல்லாம் நான் மாணவர் தான், என்னுடைய மாணவர் தான் சொன்னார். ரொம்ப சந்தோஷம். நிறைய பார்த்தீங்கன்னா நாடகம் ஆடுறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் ஆசிரியராக இருந்துக்கிட்டு தரையில் போய் நைட்டில் ஆடுறதுன்றது பெரிய விஷயம். அந்த காலத்தில் அப்படிலாம் விருப்பப்பட்டு அந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து சகலகலா வித்தகர்னு சொல்கிறத விட இவர் ஒரு கொஞ்சம் தூக்கி விட ஆள் இருந்தால் திரைப்படத்தில் பெரிய லெவலுக்கு வந்திருப்பார். அந்த அளவுக்கு திறமை இருக்கு, நிறைய விஷயங்களை எழுதிக்கிறார். இப்போ எண்பது வயசுன்றது எங்க அப்பா பிறந்த வருஷத்துக்கு முன்னாடியே பிறந்த, அப்ப நம்மளால அவர் அனுபவத்துக்கு கூட வயசு இல்லை, அந்த அளவுக்கு இருக்கிறார். ஐயா அவர்கள் நீண்ட வழி வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்கொண்டு நம்முடைய எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் மற்றும் யோகசக்தி வராகைப்படுத்த முடியாத சார்பாக அவருக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கிறோம். வாங்க, நீங்க வாங்க.
உங்களோட.